ஏக்கா, நம்ம வீட்டில் ஜாலியாக இருந்தோம்லக்கா. ஸ்கூல் போயிட்டு வந்தாவே அம்மா ஸ்நாக்ஸ் ஏதாவது ரெடியாக வச்சுருப்பாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பேக்கரி ஸ்வீட்ஸ்லேருந்து காரம்லேருந்து அவ்வளோவும் இருக்கும் நம்ம வீட்டில், கேரி கேரி பேக்கா. ஏக்கா, இப்போ இன்னைக்கு தீனி திங்கணும் போல தோணுதுக்கா. என்ன செய்யறது சொல்லு? எனக்கு இப்போ தீனி வேணும். அம்மாவை காணும், எங்கே போயிட்டாங்க அம்மான்னு தெரியலையே. நான் வரும்போது மாமா கிட்ட தீனி வாங்கி தாங்கன்னு கேட்டேன். மாமா தான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மாமா கிட்டயும் காசு இல்லையா. என்னக்கா பண்ண? இங்கே அங்கே தீனியே வாங்க மாட்டாங்களா இந்த வீட்டில்? இந்த வீட்டில் தீனியே வச்சுக்கவே மாட்டாங்களாக்கா?
சுபி, என்னடி பண்ணுறது? அங்கன்னா நம்ம எவ்வளோ ராயலாக ரிச்சாக இருந்தோம். எல்லாமே தான் தலைகீழாக மாறிட்டே. உனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குதா? அதனால சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாம நாமளே சேஞ்ச் பண்ணிக்கணும் சுபி.
அதுக்காக ஒரு பண்டம் கூட திங்க முடியாம இருக்க முடியுமா? எப்படிக்கா இருக்க முடியும் சொல்லு? ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அப்புறம் பார்த்தா சீக்கிரம் சமையலும் முடிச்சிருவாங்க, சாப்பிடுவோம். இங்கே ஆனால் சாப்பாடும் லேட் ஆகுது. ஆனால் சோறாக போடுறாங்க. நம்ம வீட்டிலனா பாஸ்தா, நூடுல்ஸ் அது இதுன்னு சாப்பிடுவோம். இங்கே என்னடானா சோறு தான் எனி டைமும். எப்படிக்கா சாப்பிட முடியும்?
வேற வழி இல்லை சுபி, பொறுத்து தாமா ஆகணும். நம்ம இது நம்ம வீடு கிடையாது, அடுத்தவங்க வீட்டில் இப்போ நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். நாம் காலம் கண்டிப்பாக லைஃப் சேஞ்ச் ஆகும், சரியா? அப்போ நம்ம நினச்ச மாதிரி லைஃப் போகும். ஆனால் இப்போலாம் நம்ம நினச்ச மாதிரிலாம் லைஃப் இருக்கணும்னு நினச்சி கூட பார்க்க முடியாது சுபி, சரியா?
சோஃபி அக்கா, அது எப்படிக்கா?
அதெல்லாம் அப்படிதான் சுபி, வேற வழியே இல்லை சுபி.
ஐயா, ஏ அப்பதான் ஏதோ கொண்டு வராங்க. அப்பதான் அது என்னது, மிளகா பஜ்ஜியா?
ஆமா சுபி, இந்தா நீயும் சோஃபி அக்காவும் சாப்பிடுங்க. இந்தம்மா. அப்பதான் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா? அம்மா எடுத்துக்கிட்டாங்களா? ஆ, அம்மா காணும். அம்மா வந்து அப்புறம் எடுத்துக்குவா. நீங்கள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க என்ன? ஆ சரி அப்பத்தா. ஆ, நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா இல்லையா அப்பத்தா? இது ஆளுக்கு எங்கே ரெண்டு பேர்த்துக்குமா? நீங்கள் எடுத்துக்கலன்னா இதில் எடுத்துக்கோங்க அப்பத்தா. சோஃபிமா, நான்லாம் எடுத்துக்கிட்டேன் சரியா? நீங்கள் ரெண்டும் சாப்பிட்றதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் சரியா? அதனால் நீயும் தங்கச்சியும் சாப்பிடுங்க. நான் வேணும்னா அப்புறம் நான் எடுத்துக்குவேன். என்னம்மா? இந்தா, அங்கே அந்த அக்கா சுட்டு கொடுத்தாங்க. ஓ அப்படியா அப்பத்தா, அவங்க தான் சுட்டு கொடுத்தாங்களா? சரி கொடுங்க. சுபி தான் தீனி வேணும் தீனி வேணும்னு ஒரே அடம். என்னடி பண்ணுறது, அமைதியாக இருடி, இது நம்ம வீடு இல்லைன்னு அவள்கிட்ட எடுத்து சொல்லிகிட்டே இருந்தேன் அப்பத்தா.
பாவமாக இருக்கு அவளை நினச்சாவே. என்ன செய்ய அப்பத்தா, தீனி வேணும்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? சுபி, தீனிலாம் இப்போதைக்கு வாங்க முடியாதும்மா அம்மாவால். 10 பைசா காசு இல்லை. அம்மாவும் நானும் எங்கேயாவது வேலை தேடணும். வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னு வைங்களே, நம்ம ஒரு குட்டியாக வேறு வீடு பார்த்துட்டு போயிடலாம். என்ன அப்பத்தா சொல்கிறீங்க? வேலை தேடுறீங்களா? ஏன் அப்பத்தா வேலைக்கு போகணுமா நீங்கள்? அப்பத்தா அங்கே நீங்கள் மாமா உங்களை எவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. வேலைக்கு போகணுன்னு சொல்கிறீங்க. அங்கெல்லாம் வேலைக்கெல்லாம் போக மாட்டீங்களா அப்பத்தா? வயசான காலத்தில் வேலைக்கே போகணும். வேற என்னம்மா செய்ய, நம்ம சூழ்நிலை இப்படி ஆயிட்டு வேலைக்கு போனால் தானே சரிப்பட்டு வரும். நீயே சொல்லு. அம்மாவும் பாவம் இல்லையா? உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நல்லா படித்து வச்சு ஆளாக்கணும். அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அம்மாவால் முடியாது. நானும் ஒரு சின்ன வேலை வீட்டு வேலைகளுக்கு போனேன் அப்படின்னா ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் சமாளிச்சிருவோம். இது என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு அடுத்த வீடு. அடுத்த வீட்டில் எத்தனை நாளைக்கு தங்கிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? அதனால தான் அப்போ தான் சொல்கிறேன், சண்டையெல்லாம் அடிச்சுக்கக்கூடாது. தீனி இல்லை சோறு கிடைக்கலன்னு இருக்கிறத வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிறணும். என்னம்மா சுபி, உனக்கும் தான் அப்போ தான் சொல்கிறேன்.
ஆ சரி அப்பத்தா. சோபி அக்கா வாங்க, நம்ம மிளகா பஜ்ஜி சாப்பிடுவோம்.
ஆ இந்தம்மா, ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அடிச்சுக்காம எடுத்துக்கணும் சரியா? நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க அப்பதா. எனக்கு ஒன்று போதும், அவள்கிட்ட நான் ரெண்டு தரேன். வேண்டாம்மா, எனக்கு வேணும்னா அப்போ தான் அங்கே வாங்கிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் தீனி இல்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, அதனால நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க.
வாங்க சோபி அக்கா. அப்பதான் எவ்வளோ நேரமாக கொடுக்குது, நீ வாங்கி எனக்கு தர மாட்டிக்க.
பாப்பாக்கு குட்ரி, அவள் ரொம்ப ஆசைப்படுறா பாரு. ம் குடு அப்பத்தா. அம்மா தின்னுச்சா என்னன்னு தெரில. அம்மா எங்கே அப்பத்தா காணும்? அம்மா வெளியில் கூட்டிகிட்டு இருந்தா, இந்த வருவா.
அப்பத்தா உங்கள் பையன் அதான் மாமா கிட்ட காசு கேட்டேன், தீனி வாங்கி கொடுங்க அப்படின்னு. மாமா காசே இல்லைன்ட்டாங்க.
மாமா பாவம்மா, அவன்கிட்ட காசு இல்லைம்மா.
ம்
இந்தா சாப்பிடுங்க. சரி சாப்பிடுங்க, வரேன்.
சரி அப்பத்தா. குடு சோபி அக்கா. நீ எடுத்துக்க, ஏன் என்கிட்ட தர?
இல்லை சுபி, அக்காவுக்கு மிளகா பச்சின்னா கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குதா, அதனால தான் எனக்கு செட் ஆகலை. எனக்கு வேண்டாண்டி, நீயே எல்லாத்தையும் சாப்பிடு.
ஏன் நீ நம்ம வீட்டிலலாம் மிளகா பச்சி சாப்பிடுவ, இங்கே என்ன வேண்டாங்கிற? உனக்கு பிடிக்கும் தானே மிளகா பச்சி, பொய் சொல்லாதக்கா.
எனக்கு பிடிக்கும் தான், ஆனால் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி காரமாக ஃபீல் பண்ணுறேன். அதனால் வேண்டாம். எனக்கு ஏற்கனவே வாயில் புண்ணு மாதிரி இருக்குது, இதை சாப்பிட்டா செட் ஆகாது. நீ நாளே சாப்பிடு, உனக்கு தான் பிடிக்கும்ல.
எனக்கு 4 என்ன 40 கொடுத்தா கூட மிளகா பச்சி லவக்கு லவக்குன்னு சூப்பராக சாப்பிடுவேனே. உனக்கு வேணாட்டி போ, நானே சாப்பிட்டுக்கிறேன். ஐயோ ரெண்டு மட்டும் தானா பத்தாதே அப்படின்னு நினச்சேன். இப்போ சூப்பராக 4 மிளகா பச்சி நான் ஒரு ஆளே சாப்பிட போகிறேன். ஜாலியாக இருக்கே.
ஏ ஏ பாப்பா, உனக்கு மிளகா பஜ்ஜி கொடுத்தாங்களா? ஆ, அப்பதான் கொண்டு வந்து கொடுத்தாக்கா. அதான். ஏய், என்னங்கடி நாலு திங்கிற ஒரு ஆளு?
ஏன்க்கா?
இங்க பாரு, உங்க அம்மாக்கு, உனக்கு, உன் அக்காக்கு, உங்க அப்பத்தா கறிக்கு எல்லாத்தையும் நாலு பேத்துக்கு நாலு ஒன்று ஒன்று கொடுத்தேன். ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. நீ என்ன ஒரு ஆளுமா வச்சுக்கிட்டு பிளேட்டை வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்க? இங்க கொண்டா, இங்க கொண்டா.
அக்கா, ஏன் கேட்குறீங்க?
இங்க கொண்டான்னு. ஏக்கா வாங்குறீங்க? ஏன் வாங்குறீங்க? ஏண்டி, என்னடி ஒரு ஆளுமா அவ தின்னுக்கிட்டு இருக்கா, ஏன் வாங்குனீங்கன்னு கேட்குற? நீலாம் திங்கலையா? உன் அப்பத்தா உன் அம்மாக்கெல்லாம் கொடுக்கலையா? நீங்க என்ன நீ மட்டும் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கா? ஆளை பாரு, நாலு உனக்கு கேட்குதோ நாலு. ஏன் ஒன்று எடுத்துட்டா பத்தாதா? நாலு பேர் தானே ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். முதல்ல யார் உங்ககிட்ட கொண்டு வந்து இதை கொடுத்தது சொல்லுங்கடி. அக்கா, அப்பத்தா தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எங்களை ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்க சொன்னாங்க. அப்பத்தாவை எடுத்துக்க சொன்னேன், வேண்டான்னாங்க. எங்கள் பாப்பாக்கு சுபிக்கு இதுனா ரொம்ப பிடிக்குமா, மிளகா பச்சினா அவளுக்கு உயிர். சரி, அவள் ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு சாப்பிடுவாளே அப்படின்னாக்கா நான் எடுத்துக்காம அவகிட்டே கொடுத்துட்டேன். அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா. கொடுங்கக்கா, பாவம்க்கா, அவள் இன்னும் ஒரு வாய் கூட சாப்பிடலை. கொடுங்க, அவள் சாப்பிடட்டும். எங்கள் யாருக்கும் வேண்டாம். அதனால தான் அவகிட்டே எல்லாத்துட்டையும் கொடுத்துட்டோம். இங்கே பாரு, உங்கள் எல்லாருக்கும் வேண்டாட்டி என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதானே? இந்த பிளேட்டை ஒன்றை மட்டும் கொடுத்துட்டு இந்த பிளேட்டை ஒன்றை மட்டும் கொடுப்பேன். சும்மா எல்லாத்தையும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்க. நீ எல்லாத்துக்கும் பத்தலைல்ல, ஆளுக்கு ஒன்று எடுத்து இப்போ என்னென்ன நாலு கொடுத்து விட்டேன். அந்த பிள்ளை மட்டும் ஒன்று நாளை வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோங்க. இந்தா கொண்டாங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். உனக்கு ஒன்று மட்டும் தந்துட்டு போகிறேன்.
இல்லைக்கா, எனக்கு வேண்டாம். எங்கள் அம்மா யாருமே திங்கல அப்பத்தாலாம். நான் மட்டும் நாலு சாப்பிடணுமா? வேண்டாம்க்கா, எனக்கு ஒன்று கூட வேண்டாம். நீங்கள் எடுத்துட்டு போங்க.
பாடுறா, யாருமே திங்கலைன்னா நீ திங்க மாட்டியா? இந்த வயசுலேயே நல்லா விவரமாக தான் பேசுகிற, பெரிய ஆளாக தான் இருப்ப போல. ஏக்கா பிள்ளையே அப்படி பேசுறீங்க? ஆமாம், குழந்த பாரு. யாருக்கும் வேணாம், வேணாட்டி போங்க. அதான் உன் தங்கச்சியும் வேணான்றுச்சுல்ல, அப்புறம் என்ன? சுந்தரி, என்னம்மா ஏன் சத்தம் போடுற? பிள்ளைய எதுவும் சேட்டை பண்ணிட்டாளுகளா? சோபி, சுபி, என்னங்கடி பண்ணீங்க?
அம்மா, நாங்கெல்லாம் எந்த சேட்டையும் பண்ணலை. அப்போ தான் நாலு வச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது ஐசக்கா வேணான்ட்டா. சரின்னு சொல்லி நாளே எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல மிளகா பஜ்ஜி, நாளே நம்ம திம்போன்னு சொல்லி நான் தாம்மா எடுத்து வச்சிருந்தேன். இந்த அக்கா வந்து நீ என்ன ஒரு ஆள் நானும் திங்கிற, உங்கள் நாலு பேருக்கு ஆளுக்கு ஒன்று தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பிடுங்கி வச்சுக்கிட்டாங்கம்மா. அதான் லாஸ்ட்டில் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேம்மா நான்.
சுந்தரி, என் பொண்ணுங்களுக்கு வேண்டாமா அம்மா, நீ எடுத்துட்டு போ. அவளுங்க தான் வேண்டான்ட்டாளுங்க, நீ கொண்டு போம்மா. உடனே ரோசை வந்துருச்சு அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம். உனத்துக்கு வழி இல்லாட்டி ரோசத்துக்கு மட்டும் குறைச்சே இல்லை போல. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டேன். அந்த ஒருத்தி மட்டும் நாளை வச்சுருக்கோம் தான் பிடுங்கிட்டேன். ஆமாம், யாருக்கும் வேணாட்டி போங்க. இந்த பாப்பா, இந்த நாளையும் தின்னு நீனே ஒரு ஆளும்.
இல்லைக்கா, பரவாயில்ல, வேண்டாம். யாருமே திங்காம நான் மட்டும் திங்க முடியுமா என்ன? எல்லாத்தோடைய பங்கையும் தான் நான் திங்கிறேன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு வேண்டாம்க்கா.
என்ன ரொம்ப பண்ணாத சரியா? நானும் பார்க்குறேன் ஓவராக பேசிகிட்டு இருக்க. வேண்டாட்டி போ. இந்தா சோபி, உனக்கு வேணுமா? ஆஹா, எனக்கு வேணாங்க்கா, யாருக்கும் வேண்டாம். நீங்கள் இல்லாதவங்கள்ட்ட போய் கொடுங்க, யாருக்கு கொடுக்கலையோ அவங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் வேண்டாங்க்கா. வேண்டாட்டி போங்க, ரொம்ப மழுக்குறீங்க. இந்தா இந்தா இந்தானா கொஞ்ச நான் மிஞ்சுவிய போல. வேணாட்டி போங்க, நான் போகிறேன். ஆமாம், இல்லாதவே அங்கனே பிரியா பாப்பாலாம் ஒன்றும் இல்லைக்கா, ஒன்று தான் தின்னாங்க, ரெண்டு தான் தின்னாங்க. கொண்டு போய் கொடுத்தா கூட கொஞ்சம் நாலஞ்சு திம்பாவ பாவம். சரி, நான் கொண்டு போய் எடுத்து வைக்கிறேன்.
அம்மா அம்மா, அந்த அக்கா ஏமா அப்படி பிடுங்கிட்டு போகிறாங்க? நான் தீன் பண்டமே வீட்டில் இல்லையே, எப்படா திங்கன்னு பள்ளிக்கூடம் விட்டு வந்து யோசிச்சுட்டு அழுதுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லி அப்போ தான் அந்த நேரம் பார்த்து கொண்டு வந்து கொடுக்கவும் ஜாலியாக இருந்தேன். ஆனால் கடைசியில் அந்த அக்கா ஒன்று கூட திங்க விடாமல் பறிச்சுட்டு போயிட்டாங்க.
சுபிமா, சரி விடு, கொஞ்ச நாளைக்கு மட்டும் பொறுத்துக்கோடா. அம்மாவுக்கு ஒரு சின்ன வேலை எங்காவது கிடச்சிச்சின்னா கூட அதை பார்த்துட்டு அம்மா போயிடுவோம். இந்த வேலை இங்கே இருக்க வேண்டாம், நம்ம நம்ம பாட்டுக்கு தனியாக போயிடலாம் சரியா? கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கோங்கடா.
ஏம்மா இந்த வீட்டில் ஆனால் எல்லாரும் இருக்காங்க, ஜாலியாக இருக்கு. என்ன ஒன்று, தீனி கிடைக்க மாட்டேங்குது, சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது சரியா. அதுதான், இல்லைன்னா இந்த வீட்டில் ஜாலியாக தாம்மா இருக்கு.
எப்படியா இருந்தாலும் நம்ம தனியாக போனால் தாண்டா நம்ம சுதந்திரமாக வாழலாம். இங்கெல்லாம் நமக்கு செட் ஆகாது. சோபி பாவம், பாப்பா பார்க்க பாவமாக இருக்குல்ல. நீ நம்ம திங்க வேணான்னு தான் பாப்பாட்ட கொடுத்தியோ? ஆமாம்மா, ஏற்கனவே அவள் தீனி கேட்டுகிட்டே அடம் பிடிச்சா. சரி பாவமேன்னு சொல்லி கொடுத்தேன். லாஸ்ட்டில் அதையும் அவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்கம்மா. சரி விடுங்கடா, இன்னொரு தடவை அம்மாட்ட காசு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மிளகா பச்சி வாங்கி தரேன் சரியா? ஆனால் அதை நினச்சி அழுகக்கூடாது சுபி. என்னம்மா?
அம்மா, அப்பா வெளிநாட்டிலேருந்து சாக்லேட்ஸ்லாம் நிறைய கொடுத்து விடுவாங்களே, சாக்லேட் கேக்கெல்லாம் கொடுத்து விடும்போது இவங்களுக்கு யாருக்குமே கொடுக்காதம்மா. நாம ஒரு ஆளே எல்லாத்தையும் வச்சுட்டு திங்கணும் சரியா? யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நமக்கு மட்டும் தாராங்களா என்ன இவங்க? ஓகேவாம்மா?
ஆ ஓகேடா, நம்ம யாருக்கும் தர வேண்டாம்.